முறுக்கில் பல வெரைட்டி இருந்தாலும் பெரும்பாலும் தீபாவளிக்கு செய்யப்படுற முறுக்கு இதுவாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக கரகரப்பாக இந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டோட எப்படி முறுக்கு பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது நம்ம இட்லி அரிசியை வச்சு வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இதுக்கு நான் 5020 புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி குண்டரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போது நான் இந்த அலாக்கில் 2 அலாக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கலாம், ஆனால் அதிலே தான் எல்லாத்தையும் அளக்கணும். இப்போது ஒரு டம்ளரில் கூட நீங்கள் 2 டம்ளர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி எடுத்திருக்கேன், நல்லா குவிச்சு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போது இது கூட நான் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது 10 மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அலாக்குக்கு 5 மிளகாய் வீதம். நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதை நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு கிரைண்டரில் அதை போட்டு எல்லா அரிசியும் இதையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ நைஸாக அரைக்கணுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதே அலாக்கால் ஒரு அலாக்கு பொட்டுக்கடலை நம்ம அதை குவிச்சு எடுத்தோம், அதனால் இதையும் குவிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ட்ரை மிக்சியில் இதை போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா பவுடர் பண்ணதை இந்த மாதிரி நைஸ் ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஜலிச்சு எடுக்கணும். மிளகாய் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெள்ளையாக கூட முறுக்கு சுட்டுக்கலாம். இப்போது ஆயிலை ஹீட் பண்ணிடலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே மாவை எப்படி பிசையலாங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம அரைச்ச மாவு ரெடி ஆயிடுச்சு. அதாவது அந்த அரிசியும் மிளகாயும் போட்ட மாவு, நான் இன்னும் உப்பெல்லாம் போடலை. அது கூட இப்போ பொட்டுக்கடலை மாவை கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் கிட்ட எள்ளை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சீரகம் வேணும்னா சீரகம் போட்டுக்கலாம், ஓமம் வேணும்னா ஓமம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் கிட்ட நான் பட்டர் சேர்க்குறேன். இல்லை வெறும் பட்டர் மட்டும் சேர்க்கணுன்னா நீங்கள் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சூடான ஆயிலும் சேர்க்க போகிறேன், அதனால கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசையலாம். இப்போ இது கூட நான் இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட சூடான ஆயில் சேர்த்துக்கிறேன்.
1.5 டேபிள் ஸ்பூன் வந்திருக்கும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்த மாவு நம்ம உருட்டி நம்ம முறுக்கு அச்சுக்கு எவ்வளோ பதம் வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி உருட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். 5 கண்ணு உள்ள அச்சில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து முதல்ல அப்படி சுற்றி பார்க்கலாம், கெட்டியாக இருக்கா லூஸாக இருக்கான்னு. கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம செஞ்சுக்கலாம். தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு துணியில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் தண்ணி உறிஞ்சிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டியை எண்ணெயில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம முறுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்தளவு புழிஞ்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எனக்கு இதை விட டைரெக்டாக புளிகிறது தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்குவேன். இப்படி லைட்டாக உதறினோம்னா அது அந்த மிச்சம் மாவு வந்து கட்டாயிக்கிறோம் உலக்கிலேருந்து. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து சுட்டெடுத்துக்கலாம். மாவு தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு சுத்தமான துணியில் நம்ம கொஞ்சம் நேரம் மாவை போட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா அந்த துணியில் தண்ணி கொஞ்சம் இழுத்துரும். இல்லை கெட்டியாக இருக்குதுன்னா நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் லேசாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பிழியிறப்ப ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம எடுக்கிறப்ப சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம முறுக்கு வந்து எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த பேட்ச் போடுறப்போ அந்த கீழே இருக்கிற சின்ன சின்ன பீசஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா அதெல்லாம் கருகுன ஸ்மெல் கொடுக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்துட்டு புளியணும். இப்போது நம்ம சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிருச்சு. உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் மாவை கிரைண்டரில் அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அடுத்த நாள் கூட செய்யலாம். இப்போ இந்த முறுக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். Thank you.